இந்த மைக்கில் பேசினா சத்தம் வருது, இதை ஒப்புக்கொள்கிறோம், இது அறிவியல், ஒப்புக்கொள்கிறோம். இல்லாத ஒண்ணு சொன்னா அந்த காலத்திலேயே விநாயகர் சொல்றோம், அப்படி ஒரு குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா ஒத்துக்குவோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில் எந்திரிச்சு போய் காதை பிடிச்சி தோப்புக்கார எல்லாம் போட்டு வருவது நல்லது, உடலுக்கு நல்லது, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. நல்லா உடல் வளைஞ்சு ஆரோக்கியமாக அந்த எக்ஸசைஸ் பண்ணுவது பொருத்தமானது. ஆனா அந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா ஒப்புக்கொள்வோமா? எடுத்து வச்சு மடியில் வச்சு கொஞ்சுவோமா? அவன் புல்புல் பறவை என்ன சுதன்ராஜ் சொன்னாரு, ஒரு புல்புல் பறவையில இருந்தோ சாவர்கரன் சிறையிலிருந்து வந்தான்னு சொன்னானே, அது உண்மைதானா? அது அதை ஏற்றுக்கொள்ளலாமா? படிச்சிருக்கிற அறிவு இருக்குதா கொஞ்சமாவது? பெங்களூர்ல போய் அறிவியல் விஞ்ஞானிகள் நிறைந்த மாநாட்டில் போய் அவுத்துட்டு வர்றையே, என்னுடைய தாய் நாட்டை, இந்த தேசத்தை, அறிவுமிக்க என்னுடைய தேசத்தை என்னடா நினைப்பான் வெளிநாட்டிலிருந்து வந்த விஞ்ஞானி எல்லாம்? தெய்வ கடாட்சியம் பொருந்திய பெயர்களை தாழ்த்தப்பட்டவனுக்கு, உழைக்கிற மக்களுக்கு வைத்து விடக்கூடாது. பழனிசாமின்னு பேர் வச்சு அவர் பழனிசாமின்னு சொன்னார்னா பழனிக்கு வாடான்னு கூப்பிடுவான். இந்த சாமிங்கிற பெயரை கூட தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், உழைக்கிற மக்களுக்கு வைத்து விடக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த அக்கறை செலுத்திய இந்த சமூகத்திற்கு எதிராக சமர் புரிந்துவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் இந்த suyamariyathai iyakkam. தந்தை periyar தொடங்கிய இந்த திராவிடர் கழகம். நீ படிக்க கூடாது என்றெல்லாம் அவன் சொல்லவில்லை, உனக்கு படிப்பு வராதுன்னு சொன்னான். படித்தா நீ ஏன் படிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டவர், நீ படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொன்னவர் தந்தை periyar. இந்த மனுஸ்மிருதி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் கல்வி கற்க கூடாது, கல்வி கற்றால் நாக்கை துண்டிக்க வேண்டும் என்று சொன்னது மனு தர்மம். இந்த பாரதிய ஜனதாவினுடைய பார்ப்பனிய தர்மம் அதை சொன்னது. தப்பித்தவரை கூட இந்த குழந்தை அவன் சொல்லுகிற அந்த ஸ்லோகத்தை, அந்த கல்வியை காது கொடுத்து கேட்டுவிடக் கூடாது, அப்படி கேட்டால் அவன் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னது இந்துத்துவா மனு தர்மம். suyamariyathai iyakkam kudiyarasu ithal நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அருமை தோழர் என்னுடைய இனிய நண்பர் சுதன்ராஸ் அவர்களே, எனக்கு முன்னர் பேசிய ஆசிரியர் அவர்களே, பின்னர் பேசவிருக்கிற தலைவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற PNRS Ratna அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை periyar அவர்கள் தமிழகத்தில் தோன்றியிருக்காவிட்டால் என்ன மாதிரி நிலை ஏற்பட்டிருக்கும் தமிழ்நாட்டில் என்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிக்க செல்ல முடியாத அளவிற்கு தடுத்து நிறுத்தி தாக்குதல் நடத்துகிறார்களே, அதை போல நடந்திருக்கும். இன்னொரு புறத்தில் மாட்டுக்கறி வைத்திருப்பதற்காக இந்து சனாதனவாதிகள் போய் அடித்து அக்லத்தை கொன்றார்களே, அதை போல தமிழகத்திலும் நடந்திருக்கும். பெண்கள் கல்வி பெறுகிற உரிமையை பெற்றுத் தருவதற்காக வாழ்நாள் முழுவதும் உழைத்தவர் தந்தை periyar அவர்கள். suyamariyathai iyakkam என்பது அதுதான். மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும், அவனுக்கு இருக்கிற உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று சொன்னவர் தந்தை periyar அவர்கள். பெரியவர் ஆசிரியர் அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார், இடுப்பிலே கட்டியிருக்கிற துண்டை கட்ட முடியாம நிலைமையிலெல்லாம் இருந்ததுன்னு சொல்லி, அதை விட கொடுமையான நிலையெல்லாம் அன்றைக்கு இருந்தது. ரங்கநாயம்மா ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லக்கூடியவன் நடந்து செல்லுகிற போது இடுப்பில் ஒரு மரக்கிளையை கட்டி செல்ல வேண்டும். அப்படி கட்டி செல்லுகிற போது அவனுடைய பாதச்சுவடு நிலத்துல படிந்திருக்கும். அந்த பாதச்சுவட்டை போகிற போக்கில் அவனே அழித்து கொண்டு சென்று விட வேண்டும். நடந்து போகிற தடம் கூட தாழ்த்தப்பட்டவனுடைய தடத்தை அழித்து விட வேண்டும் என்று சொன்னது சனாதனம். தாழ்த்தப்பட்டவன் ரோட்டிலே போகிற போது எச்சிலை துப்பக்கூடாது, ஒரு குவளையை கழுத்திலே கட்டி கொண்டு போக வேண்டும். கழுத்திலே கட்டி இருக்கிற குப்பியில் அவனுடைய எச்சிலை துப்பிக்கொள்ள வேண்டும், வீதியிலே துப்பக்கூடாது. அப்படியெல்லாம் சொன்னார்கள். காலை 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் வெளியிலேயே வரக்கூடாது தாழ்த்தப்பட்டவன். மாலை 5 மணி, 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் வெளியிலே வரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, காலையிலே 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் அவனுடைய நிழல் நீளமாக விழும். தாழ்த்தப்பட்டவனுடைய நிழல் கூட நீளமாக வந்துவிடக்கூடாது என்று விரும்பியது ஆரியம். வந்துவிடக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னார். தெய்வ கடாட்சியம் பொருந்திய பெயர்களை தாழ்த்தப்பட்டவனுக்கு உழைக்கிற மக்களுக்கு வைத்து விடக்கூடாது. பழனிசாமின்னு பேர் வச்சு அவர் பழனிசாமின்னு சொன்னார்னா பழனிக்கு வாடான்னு கூப்பிடுவான். இந்த சாமிங்கிற பெயரை கூட தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், உழைக்கிற மக்களுக்கு வைத்து விடக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த அக்கறை செலுத்திய இந்த சமூகத்திற்கு எதிராக சமர் புரிந்துவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் இந்த suyamariyathai iyakkam. தந்தை periyar தொடங்கிய இந்த திராவிடர் கழகம். திராவிடர் கழகம் தொடங்கியதற்கு பின்னால் சொன்னார், தேர்தலில் போட்டி இல்லை, நான் தலைவர்களை உருவாக்குவதற்கு, ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுத்துவதற்கு, ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதற்கு, அரியணையில் அமர வைப்பதற்கு திராவிடர் கழகம் தொடர்ச்சியாக தன்னுடைய பங்கு பணியை ஆற்றி வருகிறது. இவர்கள் ஆட்சியில் வர வேண்டும் என்று விரும்பியதில்லை, யார் வரக்கூடாது என்று இவர்கள் விரும்புகிறார்களோ அதற்கான இயக்கத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருபவர்கள் திராவிடர் கழகம்.
ஐயா வீரமணி அவர்கள் பல்வேறு விவரங்களை தொடர்ச்சியாக குடியரசு, அதற்கு பின்னால் viduthalai பத்திரிகையில் எழுதி வருகிறார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையை கூட முதலில் வெளியிட்டவர்கள் குடியரசு பத்திரிகையில் மார்க்சினுடைய அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை இருக்கிறதே, அதை வெளியிட்டவர் தந்தை periyar. அதற்காக கடும் கண்டனங்களையும் சிறைக்கு போகிற நிலைமை கூட ஏற்பட்டது என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற நிலையில் இந்த suyamariyathai iyakkam பாதுகாக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்பது பற்றியெல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கும் அதே சனாதன நிலையில் இவன் பிரம்மாவினுடைய தலையிலே பிறந்தவன், தோளிலே பிறந்தவன், வயிற்றிலே பிறந்தவன், தொடையிலே பிறந்தவன் என்றெல்லாம் வர்ணாசிரம அந்த தர்மத்தை சொல்லுகிறார்களே, தர்மம் என்று சொல்லுகிற அந்த நிலையை சொல்லுகிறார்களே, அந்த நிலையில் அவர்களுடைய கொள்கை ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கும் அதற்குண்டான விஷ கருத்துக்கள் இந்த நாடு முழுவதும் விதைக்கப்பட்டு வருகிறது. அதுக்கு இந்த வட்டாரத்தில் இருப்பவர்களும் விதிவிலக்கு இல்லாமல் இருக்கிறார்கள். படிப்பறிவு இல்லாதவன் அந்த சிந்தனையில் இருக்கிறான் என்பதை கூட ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் படித்தவர்கள் இப்ப இந்த வர்ணாசிரம தர்மத்தை, அந்த தர்மம் என்று சொல்லக்கூடிய மனுஸ்மிருதியை இன்றைக்கு இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கு, அமலாக்குவதற்குண்டான ஏற்பாட்டை நாடு முழுவதும் செய்கிறார்களே, இது சரியான நடவடிக்கை தானா என்று படித்தவர்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ படிக்க கூடாது என்றெல்லாம் அவன் சொல்லவில்லை, உனக்கு படிப்பு வராதுன்னு சொன்னான். படித்தா நீ ஏன் படிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டவர், நீ படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொன்னவர் தந்தை periyar. இந்த மனுஸ்மிருதி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் கல்வி கற்க கூடாது, கல்வி கற்றால் நாக்கை துண்டிக்க வேண்டும் என்று சொன்னது மனு தர்மம். இந்த பாரதிய ஜனதாவினுடைய பார்ப்பனிய தர்மம் அதை சொன்னது. தப்பித்தவரை கூட இந்த குழந்தை அவன் சொல்லுகிற அந்த ஸ்லோகத்தை, அந்த கல்வியை காது கொடுத்து கேட்டுவிடக் கூடாது, அப்படி கேட்டால் அவன் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னது இந்துத்துவா மனு தர்மம். அதனாலதான் அந்த மாதிரியான நிலையில் தான் இந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு கூட நம்முடைய மதிப்புமிக்க காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறான். எப்படி துப்பாக்கி சூடு நடந்தா அந்த மாதிரி தெரிச்சு ஓடுற மாதிரி இடம் இருக்குது பாருங்க, அங்க கொடுத்திருக்கிறான். என்ன கொடுமைன்னு பாருங்க. இந்தியா விடுதலை அடைஞ்சு இத்தனை நாள் ஆயிருச்சு, என்னுடைய கருத்தை சொல்லுகிற உரிமை கூட ஒரு இல்லாத நிலை இருக்கிறது என்று சொன்னால் ரொம்ப வெட்கமாக இருக்கிறது. எதிர்கருத்து மேல போட்டு பேசட்டும், அவர்களும் பேசட்டும், அந்த கருத்தை சொல்லட்டும். ஆனால் என்ன நிலைமை, என்னுடைய கருத்தை சொல்லுவதற்கு கடவுள் இல்லைன்னு யாருமே சொல்ல, இருந்தா நல்லதுன்னு சொல்றது. கமலஹாசன் சொன்ன மாதிரி கடவுள் இருந்தா நல்லதுன்னு சொல்றோம். நான் ஒரு நேத்த முந்தா நேத்து ஒரு யூடியூப்ல ஒரு செய்தி பார்த்துட்டு இருக்கிறப்போ தென்கச்சி கோ சாமிநாதன் ஒரு செய்தி சொன்னார். பகுத்தறிவாதிகளுக்கும் அந்த கடவுள் நம்பிக்கையுள்ளவர்களுக்கும் என்ன ரொம்ப பெரிய இடைவெளி அல்ல, ரொம்ப நெருக்கமாகத்தான் இருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கையுள்ளவர்கள் சொல்லுகிறார்கள், நம்புங்கள் நடக்கும் என்று சொல்லுகிறான். பகுத்தறிவாதி சொல்றான், நடந்தா நம்புறோம்னு சொல்றோம்.
நம்புங்கள் நடக்கும் சொல்லுகிறது பாரதிய ஜனதான்னு வச்சுக்குவோம். நடந்தா நம்புவோம்னு சொல்றோம். திக கம்யூனிஸ்ட் கட்சி பொது உடைமை இயக்கம் சொல்லுகிறது. நடந்தா நம்புவோம்ல. இந்த மைக்கில் பேசினா சத்தம் வருது, இதை ஒப்புக்கொள்கிறோம், இது அறிவியல், ஒப்புக்கொள்கிறோம். இல்லாத ஒண்ணு சொன்னா அந்த காலத்திலேயே விநாயகர் சொல்றோம். அப்படி ஒரு குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா ஒத்துக்குவோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில் எந்திரிச்சு போய், காலையில் எந்திரிச்சு போய் காதை பிடிச்சி தோப்புக்கார எல்லாம் போட்டு வருவது நல்லது, உடலுக்கு நல்லது, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. நல்லா உடல் வளைஞ்சு ஆரோக்கியமாக அந்த எக்ஸசைஸ் பண்ணுவது பொருத்தமானது. ஆனா அந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா ஒப்புக்கொள்வோமா? எடுத்து வச்சு மடியில் வச்சு கொஞ்சுவோமா? அவன் புல்புல் பறவை என்ன சுதன்ராஜ் சொன்னாரு, ஒரு புல்புல் பறவையில இருந்தோ சாவர்கரன் சிறையிலிருந்து வந்தான்னு சொன்னானே, அது உண்மைதானா? அது அதை ஏற்றுக்கொள்ளலாமா? படிச்சிருக்கிற அறிவு இருக்குதா கொஞ்சமாவது? பெங்களூர்ல போய் அறிவியல் விஞ்ஞானிகள் நிறைந்த மாநாட்டில் போய் அவுத்துட்டு வர்றையே, என்னுடைய தாய் நாட்டை, இந்த தேசத்தை, அறிவுமிக்க என்னுடைய தேசத்தை என்னடா நினைப்பான் வெளிநாட்டிலிருந்து வந்த விஞ்ஞானி எல்லாம்? இப்படி பாராளுமன்றத்தில் சொல்றானுங்க, வெக்கமாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் சொல்றான் பெட்ரோல் விலை ஏறி போயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. நம்ம முருகன்கிற பேர்ல வேல் வச்சுட்டு இருப்பார் ஒருத்தர், அவர் வந்து இங்க வெளியில வந்து கேட்கறாங்க, அந்த கேட்கறாங்க எப்படி ஏறி போயிருச்சுன்னு சொல்லி ஒரே பதில் தான், ஜெய் ஸ்ரீராம். விலைவாசி உயர்வு ஏறி போயிடுச்சு, ஜெய் ஸ்ரீராம். வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது, தீர்வு ஜெய் ஸ்ரீராம். ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. இதே பாரதிய ஜனதா 2 கோடி பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறதா? வங்கி கணக்கிலிருந்து பணத்தெல்லாம் எடுத்து போடுவான், நாங்க இருக்கிற பேங்க் பேலன்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டான். மீண்டும் வருகிறார்கள், என்ன நம்பிக்கையோடு வருகிறார்கள்? மீண்டும் சொல்றான், மீண்டும் நாங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவோம். என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? ஏழை மீண்டும் ஏழையாக இருக்கிறான், பணக்காரன் மேலும் பணக்காரனாக மாறிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறான். அதானி, கௌதம் அதானி, இந்த நரேந்திர தாஸ் மோடியினுடைய நண்பர், இந்தியாவின் 10 பணக்காரர்கள் அவனும் ஒருத்தன். என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவரு? அமித்ஷாவினுடைய மகன் ஜெய்சா கிரிக்கெட் அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் தொழில் பண்றார். இந்த ஆண்டுல 18,000 மடங்கு அவருடைய வருமானம் உயர்ந்திருக்கிறது. அருகில் இருக்கிற டிடி மில்லு, இங்க இருக்கிற சின்ன சின்ன பனியன் கம்பெனிகள் இன்னைக்கு நடத்த முடியல. ஏன்? ரா மெட்டீரியலோட விலை ஏறி இறங்குது. அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வேண்டும். ஏன் இப்படி ஏறி இறங்குன்னு சொன்னா, பருத்தியினுடைய விலையை, பருத்தியை அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலிருந்து எடுத்துட்டான். அதனால பனியன் தொழில் நடத்த முடியல. பஞ்சினுடைய விலை தாறுமாறாக ஏறி இறங்குகிறது. அதை எக்ஸ்போர்ட் பண்றான், இம்போர்ட் பண்றான், பதுக்குறான். இந்த மாதிரியான வேலையெல்லாம் இருக்கு. ஆனா இவன் ஓட்டு போடுறானுங்க.
இந்த கஞ்சாவை அத்தியாவசிய பொருட்கள் பட்டியல சேர்த்துவதற்கு ஓட்டு போடுறான் பாரதிய ஜனதா. ஏன் மயக்கத்திலேயே மக்களை வைத்திருக்க வேண்டும்? ஏன் இந்த நிலைமை? ஏன் விலைவாசி உயர்வு? ஏன் வேலையில்லா திண்டாட்டம்? என்ன இந்த மாதிரி நெருக்கடிகளுக்கெல்லாம் எது காரணம் என்று அறிவுபூர்வமாக சிந்தித்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி வேலையை செய்யறான். கடவுள் கோயிலை கொண்டு வந்து விட்டுறான். அயோத்தியில் இப்ப ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த ராமர் நாமளும் படிச்சிருக்கிறோம். இப்ப வெப்பன்ஸ் வச்சுட்டு போய் அடிக்கிறான், கோயில் கட்டுவதற்கே போய் அடிச்சு உடைக்கிறான். நான் படிச்ச ராமாயணத்துல அப்படி சொல்ல, ஆளிழந்து அம்பிழந்து தரை பார்த்து நின்ற ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்று சொன்ன சாந்த சொரூபன் அந்த ராமன். அப்படித்தான் படிச்சிருக்கிறோம். அந்த ராமனின் பெயரால் இன்றைக்கு கலக கும்பல் நாட்டை துண்டாடுவதற்குண்டான ஏற்பாடு நடக்கிறது. சாதியால் மக்களை பிளக்கிறார். எப்படி சாதிய முதல்ல தந்தை பெரிய சாதிய ஒழிக்கணும்னு தான் நினைச்சாருங்க தந்தை periyar. சாதி எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தா அது மதத்துக்குள் எரி கிடக்கிறது. மதம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கடவுளின் பெயரால் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல என்ன பண்ணணும்னு நினைச்சாரு? சாதி மதமெல்லாம் அப்படி அவர் சொல்லல. சாதி வேண்டாம், மனிதனுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வேண்டாம், இவன் கும்பிடுற சாமின்னு சொல்லிட்டு இருக்கானே, வாடசாமி பேரை சொல்லி கூப்பிடுறான், வயசானவனா இருந்தா கூட மரியாதை இல்லாம சொல்றான், இவன் சக்கிலியன் பறையன் பலன் என்று தாழ்த்தப்பட்டவனை பிற்படுத்தப்பட்டவனை அடக்கி ஒடுக்க நினைக்கிறார்கள். இதிலிருந்து மக்கள் உழைக்கிற மக்களாக அவர்கள் மிளற வேண்டும் என்பதற்காக சாதி ஒழிக்கணும்னு சொன்னாரு. இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தது கடவுளின் பெயரால் பார்ப்பனிய கும்பல். இதிலிருந்து இந்தியாவை தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் suyamariyathai iyakkam இன்னும் 100 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆலமரம் போல விரிந்து அருகு போல வேரூன்றி இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் என் சொன்னார் தந்தை periyar தான் சொன்னார். நான் ஒன்று சொன்னோம்னா அப்படியே நீ ஏத்துக்காத, ஏன்டான்னு கேளுன்னு சொன்னார். ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த கட்டத்தை நோக்கி மனித சமூகம் வளரும். அந்த அடிப்படையில் இந்த திராவிட கழகத்தினுடைய நோக்கம் எல்லா வகையிலும் வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.